பவத்தானுடைய ஒரு ஆண்டு நிறைவு நாடுகள் ரொம்பவும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா வந்து அவ பவதா வந்து போன அந்த திதி வந்து இன்னைக்கு தான் வருவது என்பது எந்த யாரிடமும் எந்த யாருக்கும் நடந்ததில்லை இது மிகவும் ஆத்மா சாந்தி அடைந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணமாக நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் அவர் கடைசியாக இசையமைத்த திரைப்படத்தின் வெளியீட்டு விழா இங்கே நடக்க வேண்டும் என்று தயாரிப்பாளர்கள் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க இங்கே அதற்கு நான் அனுமதி கொடுத்தேன் இங்கே அந்த விழா நடந்து முடிந்தது இனி பகத்தாவினுடைய பக்தா பாடிய பாடல்கள் அனைத்தையும் என்னுடைய இசைக்குழுநர்கள் இங்கே பாடவிருக்கிறார்கள் பபத்தாவின் நினைவுக்காக பவதாவின் அந்த ஒரு ஆண்டு எவ்வளவோ பவத்தா போவதற்கு முன்னால் என்னுடன் பவத்தா கழித்த அந்த நாட்கள் என்னால் எவ்வாழ்வு வாழ்நாளையும் மறக்க முடியாது உங்களுக்கெல்லாம் இந்த பவத்தா பாடிய பாடல்கள்